முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஸோ நாளைக்கு ஆறாம் தேதி, பிப்ரவரி ஆறாம் தேதி வந்து தை கிருத்திகை வருது. தை கிருத்திகை ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. எதனால் அப்படிங்கிறதும் சொல்கிறேன். இப்போது நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முருகப்பெருமானை பற்றிய, முருகப்பெருமானை பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்க வைக்கிற மாதிரி அவ்வளோ வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எதையும் மிஸ் பண்ணிடுறாங்க. பல அற்புதமான தகவல்களும் அதிசயங்களும் வந்து ஷேர் பண்ணிருக்கோம். சரி, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இப்போ என்னென்னா ஆடி கிருத்திகை பற்றி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் வர கிருத்திகை ரொம்ப விசேஷமானது. அதுக்கு ஈக்குவலாக தை கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேவர்கள்லாம் வந்து இறைவனிடம் வேண்டி அவங்களோட வேண்டுதல்கள்லாம் நிறைவேற பெற்றது இந்த தை மாதத்துல தான். அப்படிங்கிறனால தை கிருத்திகை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது சாதாரணமாகவே வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் நம்ம கார்த்திகை பெண்களை நினச்சும் முருகப்பெருமானை நினச்சும் நம்ம வேண்டுதல் வச்சா நமக்கு எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறது சிவபெருமான் கொடுத்த ஒரு வரம். அப்படிங்கும்போது தை மாத கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்போ நம்ம நிறைய வேண்டுதல் வச்சு நிறைய விரதங்கள் இருந்தும் நிறைவேறாமல் நிறைய வேண்டுதல்கள் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அது கல்யாணமாகட்டும், குழந்தையாகட்டும், இல்லை ஒரு வேலை கிடைக்கிறது, வேலையில் வந்து ஒரு உயர் பதவி கிடைக்கிறது, இல்லைன்னா சொந்த வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இல்லை சில விற்க முடியாத விஷயங்களை வந்து விற்கக்கூடிய ஒரு அம்சம் கிடைக்கிறது, இது மாதிரி நிறைய வேண்டுதல். அதே மாதிரி நீ தீராத நோய் இருக்கிறது, ஸோ ஒரு நிம்மதி வேணும் அப்படிங்கிறது, இது மாதிரி வேண்டுதல்கள் நிறைவேறாமல் இருக்கிற இருக்கிறவங்களுக்கு தை மாதம் கிருத்திகை வந்து மிக மிக ஒரு அற்புதமான ஒரு நாள். பிப்ரவரி அஞ்சாம் தேதி சாயந்தரமாக வந்து சாயந்தரம் நைட்டு எட்டு முப்பதுக்கு தான் கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குது. அடுத்த நாள் இரவு ஏழு இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்குது. ஸோ வியாழக்கிழமை முழு நாளும் வந்து கிருத்திகை நட்சத்திரம் தான். இப்போ நீங்கள் விரதமாக மாதம் மாதம் நான் இருக்கேன், இல்லை இந்த தை மாதத்துக்கு மட்டும் இருக்கேன், விரதமாக இருக்கேன் அப்படின்னா முந்தின நாள் சாயந்தரமே வந்து நீங்கள் சாப்பிட்றதை நிறுத்திடணும். முதல் நாள் சாயந்தரத்தில் இருந்து அடுத்த நாள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் முழு நாள் விரதம் இருக்கலாம். இரு இருக்க முடியாதவங்க பால் பழம் இது மாதிரி எளிமையான ஒரு தயிர் சாதம் இது மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இல்லை சில பேர் உப்பு இல்லாமல் சாப்பிட்டுக்கலாம். இல்லை என்னால் விரதமே இருக்க முடியாது அப்படின்னாலும் கவலையே வேண்டாம். முருகப்பெருமானுக்கு மனசில் இருக்கிற விர விரதத்தை விட உகந்த விரதம் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வந்து நம்ம முக்கியமாக முருகப்பெருமானுக்கு அவ்வளோ விசேஷமாக பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலோட தீவிரத்தை பொறுத்து தான். எப்போவுமே நம்ம என்ன வேண்டுதல் வச்சுருக்கோம், இல்லை எனக்கு முருகப்பெருமானை வந்து இன்றைக்கி மனசு குளிர செய்யணும், அது மட்டும்தான் என்னோட நோக்கம் அப்படின்னாலும் முருகப்பெருமானுக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களும் நமக்கு என்னென்னு தெரியும். இப்போ என்னென்னா நீங்கள் பூஜை அப்படிங்கிற விஷயம் விரதம் பற்றி பார்த்துட்டோம். ஸோ பூஜை வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் பண்ணால், இல்லை ஈவினிங் அஞ்சரை மணிக்கு மேலேயும் பண்ணலாம். நான் சொல்கிறது வியாழக்கிழமை சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு மேலே.
நீங்கள் விரதமே விரதம் இருக்கும்போது பூஜை எப்போ வேணால் பண்ணலாம். ஆனால் விரதத்தை முடிச்சுக்கிறது வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் முடிச்சுக்கணும். ஸோ இதில் முருகப்பெருமானுக்கு பிடிச்சி என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போது கார்த்திகை பெண்கள் வளர்த்த அந்த ஆறு முகனுக்கு உரிய அந்த சற்கோண தீபம், இப்போ நான் இதில் அந்த கோலம் ஃபோட்டோ கூட இதில் காட்டியிருக்கேன். ஸோ சற்கோண தீபம் வந்து நீங்கள் ஏற்றலாம், இல்லை ஆறு வெற்றிலை தீபம் அப்படி ஏற்றலாம். அதே மாதிரி சண்முகார்ச்சனை பற்றியும் வந்து சொல்கிறாங்க. சண்முகார்ச்சனை அப்படின்னா அது வந்து பொதுவாக கோயிலில் பண்ணுறது சிறப்பு, வீட்லேயும் சிம்பிளாக வந்து பண்ணலாம். அதாவது ஆறு வகையான நெய்வேத்தியம் வச்சு, ஆறு வகையான மலர்கள் வச்சு நம்ம ஆறு வகையான மந்திரம் சொல்லி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுறது. அது நீங்கள் முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா அழகாக சர்க்கோணம் கோ கோலம் போட்டு நீங்கள் ஆறு தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் என்னன்னு நமக்கு தெரியும். சக்கரை பொங்கல், பால், பழம், அப்புறம் தேன், தினை மாவு, இது மாதிரி ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட நெய்வேத்தியம் வைக்கலாம். உங்களுக்கு அன்னைக்கு முருகப்பெருமான மனசு குளிர்விக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அன்போட அந்த ஆழம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முருகப்பெருமானை காட்டுங்க. அதே மாதிரி மறக்காமல் நீங்கள் விக்கிரகம் அல்லது வேல் இருந்தால் பால் அபிஷேகம் பண்ணுங்கள். பால் கூட வந்து நம்ம எப்போவுமே திருநீர், சந்தனம், பன்னீரெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மற்ற அபிஷேகமும் கண்டிப்பாக பண்ணலாம். மிக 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 சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் பால் அபிஷேகம் மட்டும் மறக்காமல் பண்ணுங்கள். ஸோ இது வந்து அபிஷேகம் பூஜை முறைகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ பதிகம் இங்கே தான் வந்து இருக்கிறதுலையே வந்து என்ன என்னோடய ஃபேவரேட் ஏரியானா இந்த பதிகங்கள் தான். ஏன்னா முருகப்பெருமானுக்கு பிடிச்சது முருகனை பற்றி புகழ்ந்து பாடுறது தான், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ என்னென்ன பதிகங்கள் இன்றைக்கி நம்ம படிக்கலாம்? ஸோ மொதல் நம்பர் ஒன் என்னென்னா, ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் எழுதிய சண்முக நாமாவளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாமாவளி பாடல் இருக்குது. அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கௌமாரம் வெப்சைட்லேயும் இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் ஆக்சஸ் இருந்தால் நீங்கள் பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த சண்முக நாமாவளி நீங்கள் ஆறு, இது வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ ஆறு தடவை இதை வந்து உச்சரிக்கலாம். அடுத்தது ஆறு தடவை கந்த சஷ்டி கவசம் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இது இல்லாமல் நம்ம முருகப்பெருமானுடைய மோஸ்ட் ஃபேவரேட் திங் திருப்புகழ். இப்போது நம்ம நிறைய வேண்டுதல்களுக்காக, நிறைய பிரச்சனைகளுக்காக தான் வந்து நம்ம ஏங்கிட்டு இருக்கோம். முருகப்பெருமான் எப்போ அதை வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு லிட்ரலி வெயிட் பண்ணிருக்கிறோம். ஒவ்வொரு நொடியும் பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிருக்கோம். அப்போது நம்மளோட பிரச்சனைகளுக்கு என்னென்ன திருப்புகழ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். கண்டிப்பாக நமக்கு டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டியாக என்ன இருக்கும் அப்படின்னா கல்யாணம், வேலை, குழந்தைகளோட படிப்பு, குழந்தை பிறக்கிறது, அப்புறம் நோய் சம்மந்தமானது, இந்த மாதிரி, அப்புறம் குடும்பத்தில் வந்து ஒற்றுமையாக இருக்கணும். இதுதான் நமக்கு அடிக்கடி எனக்கு வந்து எல்லாரும் கேட்குற, அக்கா இதுக்கு திருப்புகழ் சொல்லுங்கள், இது திருப்புகழ் சொல்லுங்கள், அடிக்கடி நான் பதில் சொல்கிற விஷயமே பார்த்திங்கன்னா திருப்புகழ் தான்.
ஸோ அந்த அந்த வீடியோ வந்து உங்களுக்கு தரேன். நீங்கள் அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, என்னென்ன திருப்புகழ் எந்தெந்த பிரச்சனைக்கு படிக்கணும் அப்படின்னு இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் மிஸ் பண்ணியிருக்க மாதிரி இருந்தால் அது வந்து ஒரு கோனார் நோட்ஸ் மாதிரி அதில் எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன் நான். ஓ எங்கெல்லாம் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட திருப்புகழ் இருக்கோ அது கவர் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் இருந்து ஒன்று என்ன பண்ணுங்கள், அறுபடை வீருக்கான திருப்புகழ் அப்படி எடுத்துகிட்டு நீங்கள் அது ஆறு திருப்புகழ் படிங்க. இல்லை அப்படின்னா உங்கள் பிரச்சனைகளுக்கான திருப்புகழ் இல்லைன்னா அதை அதை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பொதுவாக உங்களுக்கு பிடித்த ஒரு ஆறு திருப்புகழ் அப்படி எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் திருப்புகழ் வந்து உங்களோட உங்களுக்கு உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. முருகனிடம் உங்களோட மனசை வந்து நெருக்கமாக கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு ஒரு திரு திருப்புகழ் தெரிஞ்சதுன்னா அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதை ஆறு தடவை இல்லைன்னா நூற்றி எட்டு தடவை பாராயணம் பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல் தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நூற்றி எட்டு தடவை பாராயணம் வந்து ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இது நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அது வந்து தை கிருத்திகை அன்னைக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், எனக்கு வந்து மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. அன்னைக்கு முருகப்பெருமானை நீங்கள் உணர்வீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு அறிகுறி நடக்கும், ஏதோ ஒரு தடங்கள் விலகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. இது வந்து நானும் வந்து இது இது நான் வந்து பண்ண போகிறேன். என்ன திருப்புகழ் அப்படிங்கிறத நான் சூஸ் பண்ணல, பட் இது பண்ண போகிறேன். அதனால் இது வந்து நான் ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து முருகப்பெருமான்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஒரு கோரிக்கை வச்சுட்டே இருக்கோம். அதனால் உங்கள் கோரிக்கை தகுந்த அந்த திருப்புகழை எடுத்துகிட்டு நீங்கள் அன்னைக்கு நூற்றி எட்டு தடவை பாராயணம் பண்ணுங்கள். அது வந்து திருப்புகழோட அந்த சைஸை பொறுத்து மாறும், டைம் மாறும். ஸோ எனக்கு வந்துட்டிங்கன்னா ஒன்று ஒன்றே கால் மணி நேரம் ஆச்சு. இருமல் உருவக திருப்புகழ் நான் வந்து பண்ணியிருக்கேன் இதுக்கு முன்னாடி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அன்னைக்கு வந்து முருகப்பெருமானை உணர்ந்து சில அதிசயங்களும் வீட்டில் நடந்தது. அதனால் திரும்ப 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 எல்லா வீடியோவிலும் நான் ரிப்பீட் பண்ணிருக்கேன். நீங்கள் வந்து கோச்சிக்காதீங்க. பட் நிஜமாக சொன்னேன், இதனால் புதுசாக ஒரு பத்து பேர் இதை கேட்டாங்க அப்படின்னாலும் அதுங்க அவங்க ஒருத்தராவது முயற்சி பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறேன். கண்டிப்பாக எனக்கு கிடைச்ச அனுபவம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்றேன். ஸோ இது கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இது என்ன டைமில் அப்படின்னா நீங்கள் பிரம்மமுகூர்த்தமாக இருக்கலாம், இல்லை மதியானம் ஒரு பதினொன்றரைக்கு ஆரம்பித்து ஒரு ஒரு மணிக்குள்ளே அந்த டைமாக கூட இருக்கலாம், இல்லைன்னா சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு மேலே. எனக்கு தெரிஞ்சு நான் பிரம்ம முகூர்த்தம் இல்லை மத்தியானம் டைம் சூஸ் பண்ணுவேன். ஏன்னா ச அப்போ தான் வந்து வீட்டில் சில சமயம் நமக்கு ஆட்கள் குறைவாக வேலைக்கு ஸ்கூலுக்கு காலேஜுக்கெல்லாம் போயிட்டு நம்ம கொஞ்சம் தனியாக இருக்கிற மாதிரி இருப்போம். இந்த தனியாக இருக்கும்போது இந்த நூற்றி எட்டு பாராயணம் வந்து செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தம் வே கண்டிப்பாக நமக்கு பிரம்ம முகூர்த்தத்தோட பவர் நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை மட்டும் ஒரு பாராயணமாகவும் பண்ணிவிட்டு பூஜையை சாயந்தரமாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரெண்டு பூஜையாக கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சாயந்தரம் வந்து எல்லா பூஜையோட எல்லாம் நீங்கள் பரபரப்பாக எல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் நூற்றி எட்டு தடவை பாராயணம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு தோணுது. அதே மாதிரி நீங்கள் யாரும் இல்லாத தனியாக இருக்கும்போது இது நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அந்த அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறது எனக்கு மறக்காமல் இதே வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. ஸோ இதுதான் நம்ம தை கிருத்திகைக்கு பண்ண போகிறோம். இதுதான் வந்து எனக்கு வந்து சரி இது மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இதில் வந்து ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. ஸோ ஆப்வியஸ்லி நம்ம அன்றைக்கி நான்வெஜ்லாம் குக் பண்ணக்கூடாது, அதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது பண்ண மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். வீட்லேயும் யாரும் சாப்பிடக்கூடாது.
நான்வெஜ்லாம் குக் பண்ணக்கூடாது. ஸோ மீதி எல்லாமே வந்து யூஸ்வலாக கிருத்திகைக்கு பண்ணுற விஷயங்கள் தான். நம்ம புதுசாக எதுவும் ரொம்ப விசேஷமாக எதுவும் பண்ண வேண்டியதில்லை. பட் முருகப்பெருமான அன்னைக்கு வந்து நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஸ்பெஷலாக கவனிச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.